அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள் 3/2/1980 முதல் 22/6/1980 வரை நிகழ்த்திய தயாவிசார தொடர் சொற்பொழிவுகள் அனைத்தும் தயவு திருமதி காந்தி அம்மா ஆசிரியை அவர்களின் பெருந்தயவு முயற்சியால் குறிப்புகள் முழுமையாக எடுக்கப்பட்டன. தயாநிதி சுவாமிகளை சரிபார்த்தும் தந்த அக்குறிப்புகள் அடங்கிய தொகுப்பு நூல் இது. இன்றைய தலைப்பு எண் 8 சுதர்சனம். நாள் 23/3/1980. இன்றைய தலைப்பு சுதர்சனம் என்பது திருமாலின் திருக்கரத்தில் விளங்கும் சக்கரத்தை குறிப்பதாகும். சுதர்சனம் என்பதன் பொருள் என்ன என்பதையும் சுத்த சன்மார்க்கம் தரும் விளக்கத்தையும் காண்போம். சு என்பது சுயம் என்றும் தர்சனம் என்பது அறிதல் எனவும் கொண்டு தன்னைத்தானே அறிதல் என்ற பொருளை தருகிறது. சுதர்சனம் எனப்பட்ட சக்கராயுதம் எப்படி திருமாலின் கரங்களுக்கு வந்தது என்பதற்கு புராணக் கதைகள் உண்டு. ஒரு காலத்தில் திருமால் சிவபெருமானிடம் வரம் பெறும் பொருட்டு நாள்தோறும் 1000 தாமரை மலர்களை கொண்டு பூஜித்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் 1000 மலர்களுக்கு ஒன்று குறைவுபட்டது. வேறொரு மலரை தேடி எடுத்து கொண்டு வர தாமதம் ஏற்படும் என்பதால் தன் கண்ணையே எடுத்து திருவடிகளுக்கு சுட்டி வணங்கியதால் மகிழ்வுற்ற சிவபெருமான் தன் தாமரை போன்ற திருவடியையே திருமாலுக்கு கண்ணாக வழங்கினார் என்பர். எனவே திருமாலுக்கு தாமரை கண்ணன் என்ற பெயரும் ஏற்பட்டது என்பர். இந்த கதையை எப்படி வைஷ்ணவர்கள் ஏற்றுக்கொள்வர்? சிவனின் பாதம் எங்கள் திருமாலின் கண்ணாகுமா என்பர். ஆனால் அதில் அடங்கியுள்ள உண்மை பொருளை உணர வேண்டும். அருட்ஜோதி இறைவனின் திருவடிகள் ஜோதிமயமானது. திருமால் பெற்ற சிவஜோதி அரவிந்த அருள் ஒளி அனுபவமே சக்கராயுதம் பெற்றதாகவும் சொல்லுவர். சக்கரம் என்பதே ஆன்ம ஜோதியாகும். எனவே ஆன்மாவின் காட்சி அனுபவமே சுய தரிசனம், சுதர்சனம் என்றும் சொல்லப்படுகிறது. மனிதன் பக்குவமுற்ற போதுதான் தன்னை ஆன்ம உருவினன் என்று அறிந்து கொள்ளுகிறான். தான் வேறு ஆன்மா வேறு அல்ல. தன்னிலும் பிற உயிர்களிலும் சட பொருள்களிலும் எல்லாவற்றிலும் நிறைந்து எல்லா செயல்களையும் நிகழ்த்தி கொண்டிருப்பது ஆன்ம ஒளியே என்பதையும் உணர்ந்து கொள்கிறான். இவ்வனுபவம் ஆணவம் என்னும் மலம் நீங்க பெறும்போது கிடைப்பது ஆகும். இதனை விளக்குவதற்கும் ஒரு கதை சொல்லுவர். அவிநாசி என்னும் ஊரில் ஒரு குளம் இருந்தது. அக்குளத்தில் முதலை ஒன்று இருந்தது. ஓர் அந்தணச் சிறுவன் 5 வயது பாலகன் அக்குளத்தில் குளித்த பொழுது அம்முதலை சிறுவனை விழுங்கிவிட்டது. அச்சிறுவனின் பெற்றோர் மிகவும் துயரத்தில் இருந்தனர். அப்பொழுது அவர்களின் பக்கத்து வீட்டு சிறுவன் ஒருவனுக்கு 10 வயதாகி அவனுக்கு உபநயன விழா கொண்டாடினர்.
அதை பார்த்த சிறுவனை இழந்த பெற்றோர் தம் குழந்தையை எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருந்தனர். அவ்வழியே சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நிலைமையை கேட்டறிந்து அப்பெற்றோரோடு குளத்திற்கு சென்றார். குளம் வற்றி தண்ணீர் இல்லாமல் இருந்தது. தண்ணீர் இல்லாத போது முதலை எப்படி அங்கு இருக்கும்? பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானை நினைத்து தேவார பாடல்களை பாட பாட மேகங்கள் வந்து மழை பொழிந்தது, குளம் நிரம்பியது, முதலையும் வந்தது, தான் விழுங்கிய குழந்தையை தன் வாயை திறந்து வெளியில் விட்டது என்று சொல்லுவர். இதை போலவே கஜேந்திர மோட்சம் என்னும் ஒரு கதை வழங்கப்படுகிறது. இதில் யானையின் கால்களை முதலை ஒன்று கவ்விக்கொள்ள எவ்வளவு முயன்றும் எடுக்க முடியவில்லை. இறுதியில் அந்த யானை ஆதிமூலமே என அழைத்தவுடன் திருமால் தோன்றி சக்கராயத்தை விட்டு அம்முதலையை கொன்று யானையை விடுவித்தார் என்பது கதை. இதில் யானை என்று சொல்லப்பட்டது நான் ஐ, நானே தலைவன் என்னும் ஆணவத்தை குறிக்கின்றது. முன்னோர்கள் தமிழ் மொழியில் உள்ள ஒவ்வொரு சொல்லையும் கடவுள் உண்மையை கொண்டனவாக அமைத்துள்ளனர். யானை விலங்குகளில் மிகப்பெரிய உருவம் கொண்டது. எனவே யான் ப்ளஸ் ஐ என்று நான் தலைவன் என்னும் பொருள்பட விளங்குகின்றது. முதலை, யானை என்பவற்றில் உள்ள ஐ என்னும் எழுத்து இறைவனும் ஆன்மாவும் சேர்ந்ததை விளக்குகிறது. புறத்தில் முதலை எனச் சொல்லப்பட்டது நமது உடலில் முதுகெலும்பு தொடரின் மேல் பகுதி முதலையின் வடிவம் உடையது. அதுவே ஓங்கார வடிவுடைய முகுளம் என்னும் பகுதி. இதுவே மனித கடவுள் அறிவு அனுபவத்தின் இடமாக உள்ளது. அருட்பெருஞ்சோதியின் ஆன்ம உண்மை விளக்கம் நம் சிரநடு சிற்றம்பலத்தை ஒளிர்வது ஆகும். நான் என்னும் ஆணவம் நீங்க பெற்று இந்த ஜோதி தரிசனம் பெறுவதே கஜேந்திர மோட்சமாக புராணங்களில் சொல்லப்பட்டது ஆகும். மேலும் நம் சிரநடு சிற்றம்பலத்தை விளங்கும் அருட்ஜோதியின் அருள் ஆற்றலால் தான் உடல், உயிர், உணர்வு எல்லாம் விளங்குகிறது. எனவே நமது முதுகெலும்பு தொடரே வில் எனும் உடம்பாகவும், அதனுள் நடைபெறும் உயிர் மூச்சே பாம்பாகவும், அக்காற்றின் அதாவது தச வாயுக்களின் பத்தியல் விளக்கமே திருமால் கொண்ட தசாவதாரம் எனவும் கூறியுள்ளனர். இதனால் ஒருவன் அக அனுபவ நிலை பெற்றால் அவன் திருமாலின் இயல்பு கொண்டு திகழ்வான் என்பதை நிரவியழலுருவாய் நீண்ட வெளிகானில் அரவணையானாகும் உடம்பு என்னும் ஔவையார் வாக்கால் அறிகிறோம். இந்நிலையை சிதம்பரம் ஆலயத்தில் நடராசர் சந்நிதியில் கோவிந்தராஜர் அரிதுயில் நிலையாக காட்டப்பட்டுள்ளது. நமது முதுகெலும்பு தொடரின் மேல் பகுதி நான்கு புறமும் அடைக்கப்பட்டுள்ள இடமாகவும் அதன் மேல் பகுதியினின்றே ஆன்ம அனுபவம் பெற முடியும் என்பதையும் திருமூலரின் திருமந்திர வாக்கால் அறிகிறோம். மூலநாடி முகட்டலகு உச்சியுள் நாலு வாசல் நடுவுள் இருப்பீர்கள், மேலை வாசல் வெளியுறக் கண்டபின் காலன் வார்த்தை கனாவிலும் இல்லையே.
இவ்வாறு பெறப்படும் அருள் அனுபவமே சுதர்சனம் என்று கூறப்பட்டது. திருமாலின் வலக்கரத்தில் சக்கரமும் இடக்கரத்தில் சங்கும் அமைந்துள்ளது. சங்கு ஒலி நிலையை விளக்க வந்துள்ளது. சங்கு என்பதில் பல வகை உண்டு. அவை வலம்புரி சங்கு, இடம்புரி, சஞ்சலம், சலஞ்சலம், பாஞ்சசன்யம் என்பர். இவற்றுள் திருமாலின் கரத்தை விளங்குவது பாஞ்சசன்யம் என்னும் சங்கு ஆகும். சக்கரம் ஒளிநிலை அனுபவத்தையும் சங்கு ஒலி நிலை அனுபவத்தையும் விளக்க வந்தது. இதனையே வள்ளல் பெருமான் சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு என்று விவரிக்கின்றார். அகண்ட வான்வெளியில் பல கோடிக்கணக்கான ஒளிக்கோளங்கள் அமைந்துள்ளன. இவ்வொளிக்கோளங்கள் மிக மிக தொலைவிலிருந்து ஒளி வீசுவதால் சிறு சிறு விண்மீன்களாக தோன்றுகின்றன. இந்த ஒளிக்கோளத்தில் ஒன்றே சூரிய ஜோதியாகும். இது பூமியை அடுத்து இருப்பதால் பெரிய அளவில் விளங்குகின்றது. இந்த சூரிய ஜோதியே உலகுக்கு உயிராக உள்ளது. சுய ஒளி இல்லாத சந்திரன் போன்ற கோள்கள் சூரியனிடமிருந்தே ஒளியை பெறுகின்றன. இதுபோல ஒளிநிலைக்கு எல்லாம் ஆதாரமான ஞாயிறு ஜோதிக்கும் இது போன்ற விண்மீன்களுக்கும் ஒளி தருவது எது என்றால் அதுவே அகண்ட பெருவெளியெல்லாம் நிலைத்துள்ள நிரம்பியுள்ள அருட்பெரும் ஜோதி ஒளியாகும். இதுவே நமக்குள் ஆன்ம ஒளியாக நிறை அனுபவத்தோடு விளங்குகின்றது. இந்த ஆன்ம ஒளியே சூரிய நாராயணன் எனவும் அதை சூழ்ந்துள்ள புற உடல் நிலை சந்திரசேகரன் எனவும் சொல்லப்படுகின்றது. ஒளியின் இயக்கத்தாலேயே ஒலி ஏற்படுகின்றது. ஓம் ஒலியின் அடிப்படையில் தோன்றியவையே வேதங்கள். மனிதனின் அறிவு அனுபவத்தால் அறியப்பட்ட கடவுள் உண்மை வேதங்கள் வடிவில் சொல்லப்பட்டன. வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என 4 வகைப்படும். அதர்வணம் என்ற வேதம் மந்திரங்கள் நிரம்பியது. இதன் அடிப்படையும் ஓம் என்னும் பிரணவ ஒலியாகும். இந்த வேதங்கள் காட்டிய வழிமுறைகளும் மனிதனுக்கு ஒடுங்கி போகும் வாழ்வை அளித்தது அல்லாமல் என்றும் வாழும் நிலையான வாழ்வு பெற வழி கூறவில்லை. ஆனால் சுத்த சன்மார்க்கம் சச்சிதானந்த பரம்பொருளை அறிந்து உணர்ந்து அருள் வாழ்வு பெற வழிகாட்டுகிறது. ஓம் என்ற ஓங்கார பிரணவநாதம் ஜோதிமயமாய் எங்கும் நிறைந்து விளங்கி கொண்டுள்ளது. இந்த இறை உண்மை அனுபவம் உண்டாவதற்காகவே மனித உருவம் ஓங்கார தத்துவம் முழுமையும் பெற்றுள்ளது. ஆண் பெண் சத்து முதலில் கருப்பிண்டம் தொடக்கத்தில் சிறிய ஒளியாய் தோன்றி பின் அது உயிர் உடம்பின் வளர்ச்சியை பெற்று உலகில் குழந்தையாக பிறக்கிறது. இந்த ஆன்மாவை இதுவரை எத்தனையோ உடல்கள் சூழ்ந்து தோன்றியும் மறைந்தும் உள்ளது. இப்பொழுது கிடைத்துள்ள மனித பிறவியில் நாம் நிலையான இன்ப வாழ்வான மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும். இங்கு சத்விசாரம் தேவைப்படுகிறது. மன ஓர்மையுடன் சத்விசாரம் செய்து வந்தால் ஓங்கார வடிவ முகுளத்தின் மீது பகர வடிவ பீடத்தில் 1000 இதழ் தாமரை பீடத்தில் யகர வண்ண ஆன்ம ஒளியைக் கண்டு அதுவாகி அந்நிலை நின்று மாறாமல் தயவோடு கூடிய அருள் வாழ்வு வாழ வேண்டும். இந்நிலையில் உடல் உயிர் செயல்கள் எல்லாம் அருளால் நிரம்பி சுத்த ஞான பிரணவம் என்னும் முத்தேக சித்தி நிலையை பெற்று வாழ்வோம்.
இவ்வான்ம ஒளி தரிசனமான சுதர்சனம் எல்லோரும் பெற்று பயன் அடைவோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.